அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 90, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் 895. யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்துபின் வேந்து செறப்பட்டவர். யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்துபின் வேந்து செறப்பட்டவர். மிகுந்த வலிமையுடைய அரசனால் வெகுளப்பட்டவர் அவரிடமிருந்து தப்புவதற்கு எங்கே சென்றாலும் எங்கும் பிழைத்திருக்க முடியாது. மிகுந்த வலிமையுடைய அரசனால் வெகுளப்பட்டவர் அவரிடமிருந்து தப்புவதற்கு எங்கே சென்றாலும் எங்கும் பிழைத்திருக்க முடியாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.